ஆடி மாதம் பௌர்ணமியில் நிகழும் அதிசயம். சிவபெருமான், மகாவிஷ்ணு மற்றும் பார்வதி தேவி ஆகிய மூன்று தெய்வங்களின் அருளை பெற ஆடி தபசு அன்று வழிபடும் முறை, சங்கரன் கோவில் வரலாறு, சிறப்புகள் மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. ஹரியும் சிவனும் ஒன்று என்கின்ற உன்னதமான இறை தத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக ஆடி தபசு திருவிழா கொண்டாடப்படுகிறது. இதை விளக்கும் வகையில் சங்கரன்கோவில் தலத்தில் ஒற்றை காலில் தவம் இருக்கும் பார்வதி தேவியாக கோமதி அம்பாளுக்கு சங்கரலிங்க சுவாமி தனது உடலின் ஒரு பாதியை சங்கரனாகவும் மறுபகுதியை நாராயணராகவும் மாற்றி சங்கர நாராயணர் கோலத்தில் தரிசனம் தந்து அருள் புரிந்தார். இந்த அற்புதமான நிகழ்ச்சியே ஒவ்வொரு வருடமும் ஆடி தபசு திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. வரலாறு. சங்கன் பதுமன் என்ற நாகவம்ச அரக்கர்கள் இடையே ஒரு போட்டி இருந்தது. சிவனை வணங்குபவர் சங்கன், நாராயணரை வணங்குபவர் பதுமன். சிவன்தான் பெரியவர் என்று சங்கன் வாதிட, இல்லை நாராயணன்தான் பெரியவர் என்று பதுமன் சொல்ல இருவருக்கும் சண்டை எழுந்தது. நாமாக எதற்கு சண்டையிட்டுக் கொள்ள வேண்டும், பார்வதி தேவியிடம் சென்று கேட்டு விடுவோம் என இருவரும் முடிவு செய்தனர். பார்வதி அன்னையிடம் வந்து சிவபெருமான் பெரியவரா அல்லது நாராயணர் பெரியவரா என்று கேட்டனர். அன்னை பார்வதி யாருக்கு ஆதரவாக கருத்து கூறுவார்கள்? அன்னைக்கு தெரியாதா இருவருமே ஒருவர்தான் என்று? நேராக கணவர் சிவபெருமானிடம் சென்று ஹரியாகிய அண்ணனும் ஹரனாகிய நீங்களும் ஒருவர்தான் என்று மக்களுக்கு உணர்த்த வேண்டும். அதற்கு நீங்கள் சங்கர நாராயணராக காட்சி தந்து அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார். சிவபெருமான், நீ கேட்டவுடன் உடனே நடந்துவிடும் செயல் அல்ல இது. அவ்வளவு சீக்கிரம் நான் நீ வேண்டுவதைப் போல் காட்சி அளித்து விட முடியுமா? அதற்காக நீ தவம் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறினார். தவமிருந்தால்தான் வரம் கிடைக்கும் என்று சிவபெருமான் உணர்த்த பார்வதி தேவி, நான் தவம் மேற்கொள்ள இடம் ஒன்றை ஐயன் காட்டி அருள வேண்டும் என்று வேண்டினார்கள். சிவபெருமான் புன்னை மரங்கள் நிரம்பிய வனத்தில் அவற்றுடன் புன்னை மரங்களாக வடிவமேற்று முனிவர்கள் ஈசனை நோக்கி தவம் இருக்கும் தலத்தை காட்டினார். ஈசன் காட்டிய இடம் நோக்கி பூலோகம் வந்தார் உமாதேவி. அன்னை ஆவுடை நாயகியாக ஒற்றை காலில் ஊசி முனையில் சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தார்கள். தவத்தில் நாட்கள், வாரங்கள், மாதங்கள், ஆண்டுகள் என பல கடந்தன. அன்னையின் தீவிர தவத்தின் பயனாக சிவபெருமான் மனம் நெகிழ்ந்தார். ஒரு ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் வனத்தில் முழுநிலா ஒளி வீசும் நாளில் இறங்கி வந்த சிவபெருமான் புன்னைவனம் வந்து உமாதேவி தவத்தின் பலனாக அன்னைக்கு சங்கர நாராயணராக காட்சியளித்தார். ஒரு புறம் சிவப்பு, மறுபுறம் சியாமலம்.
ஒரு புறம் கங்கை, சந்திரன் சடைமுடி, மறுபுறம் வஜ்ர மாணிக்க மகுடம், ஒரு புறம் மழு, மறுபுறம் சங்கு, ஒரு புறம் புலித்தோல், மறுபுறம் பீதாம்பரம், ஒரு புறம் ருத்ராட்சம், மறுபுறம் துளசி மாலை. தவத்தை நிறைவு செய்த அன்னை அந்த காட்சியை கண்டு மனமகிழ்ந்தார்கள். சண்டை போட்ட நாகர்கள் சங்கனையும் பதுமனையும் அழைத்து காண்பித்தார்கள். இந்திராதி தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், மக்கள், சகல ஜீவராசிகளும் அந்த அரிய காட்சி கண்டு உள்ளம் பூரித்தனர். அந்த காட்சியின் சாட்சியாகத்தான் இன்றும் யுகங்கள் கடந்தும் சங்கரன் கோவிலில் ஆடி தபசு விழா நடைபெறுகிறது. சைவ வைஷ்ணவ பேதமின்றி திரண்டு மக்கள் பங்கேற்று வழிபடுகின்றனர். ஹரிஹரனாய் காட்சி தந்த இறைவனை கண்டு உளமுருகி நின்ற பார்வதியிடம் வேண்டிய வரங்களை கேள் என்றார் சிவபெருமான். இந்த திருக்கோலம் ஒரு புறம் இருக்க, உங்கள் திரு உருவுடன் இத்தலத்தில் என்னுடன் தங்க வேண்டும் என்று அம்பாள் வேண்டிக் கொண்டார்கள். அதன்படி சிவனும் சங்கரலிங்க வடிவமாக புன்னை வனத்தில் உமாதேவியருடன் எழுந்தருளி கோமதி அம்பாளுடன் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகிறார். தபசு திருவிழா. ஆடி தபசு திருவிழா 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த வருடம் கொடியேற்றம் ஜூலை 11ஆம் தேதி நடைபெறுகிறது. ஸ்ரீ கோமதி அம்பாளுக்கு மட்டுமே உரித்தான தனிப்பெரும் திருவிழா இந்த ஆடி தபசு. அதனால் ஸ்ரீ கோமதி அம்மன் சந்நிதி முன்பாக அமைந்துள்ள தங்க கொடிமரத்தில் விழாவை குறிக்கும் கோவில் கொடியேற்றம் நடைபெறுகிறது. கொடி ஏற்றப்பட்டதும் பக்தர்கள் கோவிலை 101, 501, 1001 என்ற எண்ணிக்கையில் சுற்றுவார்கள். ஒரு காலில் நின்று தபசு காட்சி காணும் அம்பாளின் கால் வலியை தாம் ஏற்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். தொடர்ந்து 10 நாட்களும் காலையில் ஒரு அலங்காரத்திலும் மாலை வேளையில் வெள்ளி சப்பரத்திலும் அம்பாள் எழுந்தருள்வார். அம்பாளுக்கான விழா என்பதால் 9ஆம் நாள் காலையில் அம்பாளுக்கு மட்டும் ரத உற்சவம் நடைபெறுகிறது. பிறகு 10வது நாள் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடி தபசு நிகழ்கிறது. 10வது நாளான ஆடி தபசு இந்த வருடம் ஜூலை 21ஆம் தேதி நடைபெறுகிறது. காலை தங்கச் சப்பரத்தில் கோமதி அம்மன் எழுந்தருள்வார். மாலையில் சங்கர நாராயணராக ரிஷப வாகனத்தில் தெற்கு வீதியில் தபசுக்காக சிவபெருமான் எழுந்தருளும் நிகழ்வு நடக்கிறது. அப்போது தன் வலது காலை உயர்த்தி இடது காலால் நின்றவாறு தலையில் குடம் வைத்து அதை இரு கைகளால் பிடித்த கோலத்தில் அம்பாள் தவக்கோலத்தில் காட்சி புரிகிறார். அம்பாளின் தபசு காட்சியின் போது பக்தர்கள் பருத்தி, மிளகாய், வத்தலையும் விவசாயிகள் நெல், சோளம், கம்பு, மிளகாய் வத்தல், பஞ்சு, பூ என வயலில் விளைந்த பொருட்களை அம்பாள் மீது வீசி எறிந்து நேர்த்தி கடனை செலுத்துகிறார்கள். 11ஆம் நாள் காலையில் யாகசாலை மண்டபத்தில் ஸ்ரீ கோமதி அம்பாள், ஸ்ரீ சங்கரலிங்க சுவாமி ஆகிய உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம், அர்ச்சனை மற்றும் அலங்காரமும் சோடச உபாசரணையும் நடைபெறுகிறது.
அம்பாளுக்கு காட்சியளித்த ஈசன் நள்ளிரவு 12 மணிக்கு வெள்ளி யானை வாகனத்தில் சங்கரலிங்க சுவாமியாக அம்பாளுக்கு காட்சியளிக்கும் தபசு காட்சி நடக்கிறது. இந்த விழாவில் பங்கேற்க லட்சக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு இடங்களிலிருந்து சங்கரன் கோவிலில் குவிவார்கள். நாகர்களான சங்கன் பதுமன் வழிபட்ட தலம் என்பதால் இங்கு புற்று இருக்கிறது. புற்று மண் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த மண்ணை நீரில் கரைத்து சாப்பிட்டால் தீராத நோயும் தீரும். உடலில் பூசிக்கொண்டால் சரும நோய்கள் நீங்கும். மேலும் வீடுகளில் பூச்சி, பல்லி, வயல்களில் பாம்பு தொல்லை இருந்தால் மூலவர் சங்கரலிங்கனாருக்கு வேண்டிக் கொண்டு அந்தந்த பூச்சிகளின் உருவங்களை வாங்கி உண்டியலில் காணிக்கையாக செலுத்தினால் தொல்லைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஹரிஹரனாய் சங்கர நாராயணர் சிவனும் விஷ்ணுவும் காட்சி தரும் திருக்கோலத்தை ஒரு முறை சங்கரன் கோவில் திருத்தலத்திற்கு சென்று தரிசித்து வாருங்கள். இறைவனின் அருள் கைகூடும். ஆடி தபசு அன்று உங்களால் முடிந்தால் சங்கரன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் அருகிலுள்ள அம்பாளின் ஆலயத்திற்கு சென்று பார்வதி தேவியை வழிபடலாம். வீட்டில் வழிபடும் முறை: பூஜை அறையை சுத்தம் செய்து சிவபெருமான், பார்வதி தேவி மற்றும் நாராயணர் திருவுருவ படங்களை துடைத்து பொட்டு வைத்து சிவபெருமானுக்கு வில்வமும் நாராயணருக்கு துளசியும் சாற்றி வழிபடலாம். அம்பிகையின் படத்திற்கு முன்பு 2 நெய் விளக்குகள் ஏற்றி வைக்க வேண்டும். ஏற்றிவிட்டு உங்கள் பிரார்த்தனைகளை மனதார சொல்லி வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்பு தேவியின் 108 திருநாமங்களை சொல்லி குங்கும அர்ச்சனை அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். நெய்வேத்தியமாக இனிப்பான சர்க்கரை கலந்த பால், சர்க்கரை பொங்கல் அல்லது கேசரி வைத்து படைக்கலாம். பின்பு தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு சமர்ப்பித்து தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்யலாம். பலன்கள்: ஆடி தபசு அன்று பார்வதி தேவியை வழிபட்டால் மங்கள காரியங்கள் அனைத்தையும் தேவி தடையின்றி நடத்தி தருவார்கள். மனம் போல மாங்கல்யம் அமையும். திருமணமான பெண்களுக்கு மாங்கல்யம் பலம் கூடும். இந்த நாளில் வழிபடும் பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பார்வதி தேவி கடும் தவம் புரிந்து தவத்தின் பயனாக பெற்ற வரத்தை குறிக்கும் தினம்தான் இந்த ஆடி தபசு. அன்னையைப் போலவே நாமும் நம் எல்லா விதமான நியாயமான பிரார்த்தனைகளை வேண்டி அன்னையிடம் மனமாற வேண்டிக் கொண்டு தவத்தின் பயனாக வரம் பெறுவோம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.